Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் சூரிய கிரகணம் நடக்க போதில் அதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணமானது நடந்தது. ஸோ அதை தொடர்ந்து இப்போ அடுத்ததாக இதே மாதத்தில் செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த ஆண்டுடைய சூரிய கிரகணமானது இறுதியாக நடக்க போகுது. ஸோ இந்த சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கிரகணம்னா என்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கிரகணங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. சூரியன், பூமி, சந்திரன் இவங்க 3 பேருமே ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது கிரகணங்கிற ஒரு அரிய நிகழ்வு நடைபெறுது. ஸோ கிரகணம் நடைபெறக்கூடிய அந்த டைமில் சூத காலங்கிறது வெளியாகும். அந்த சூத காலத்தில் தான் நிறைய கதிர்வீச்சுகளுடைய தாக்கமானது இருக்கும். கிரகணத்தின் போது அந்த கதிர்வீச்சுகளுடைய தாக்கம் ஒவ்வொருவருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். நல்லா இருக்க உடலை நாசமாக போக செய்யும், நல்லா இருக்க உணவை கெட்டு போக செய்யும். அந்த மாதிரி கிரகணம் நடக்கிறது ஒரு ஆபத்தான நிகழ்வாக பார்க்கப்படுது. இது அறிவியல் ரீதியாக, ஜோதிட ரீதியாக நிறையவே நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில் ஒரு ஆண்டுக்கு மொத்தம் 4 கிரகணங்கள் வந்து நடக்கும். ஆல்ரெடி ஒரு சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இந்த ஆண்டு நடைபெற்றது. அதை தொடர்ந்து இப்போ அடுத்ததாக இந்த செப்டம்பர் மாதம் இறுதியாக கிரகணமானது நடக்க இருக்கு. அதில் முதல் கிரகணமானது செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆவணி 22ஆம் நாள் கரெக்டாக ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு நடந்து முடிஞ்சது. இப்போ அடுத்ததாக சூரிய கிரகணமானது நடக்க இருக்கு. இது என்னைக்கு நடக்க இருக்குன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 5ஆம் நாள் கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. கரெக்டாக அன்னைக்கு ஆவணி மாதத்துடைய இதெல்லாம் வந்து முடிஞ்சு புரட்டாசியில் மகாலயபட்ச அமாவாசையானது வருது. அன்னைக்கு தான் வந்து சூரிய கிரகணமானது நடக்குது. நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இதனுடைய சூத காலம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற விவரங்களை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கிரகணம் நடக்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சுக்குங்க, ரொம்ப கவனமாக இருங்க. சரி வாங்க, கிரகணம் நடக்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த கிரகணமானது நூற்றாண்டின் நீண்ட கிரகணம் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு இதை மட்டும் செஞ்சிடாதீங்க என்பது எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எதை மட்டும் செய்யக்கூடாதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதெல்லாம் செய்யாமல் இருங்க. ஆக்சுவலி 123 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய அபூர்வமான சூரிய கிரகணம் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் நடைபெற இருக்கு. கிரகணம் நடக்கக்கூடிய போது என்ன விஷயங்களை செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என சில கட்டுப்பாடுகள் கூறப்பட்டிருக்கு. ஸோ இந்த நாளில் சில விஷயங்கள் தவிர்த்து ஆன்மீக விஷயங்களில் வந்து அதிக கவனம் வந்து செலுத்தணும். ஆக்சுவலி அதிசயமான சில பலன்கள் அப்போ தான் பெற முடியும். சரி, அது என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். கிரகணங்கிறது ஒரு வருடத்திற்கு 5 அல்லது 6 முறை நிகழக்கூடிய ஒரு வானிய நிகழ்வாகும். இதில் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இந்த மாதிரி 2 கிரகணம் மாறி மாறி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நிகழ்ந்து கொண்டே இருப்பது உண்டு. ஆனால் ஆன்மீக ரீதியாக கிரகணத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா கிரகண நேரத்தில் சில காரியங்கள் செய்யக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் இருக்குது. ஆக்சுவலி இந்த நேரத்தில் என்ன நினைத்து வேண்டுதல் வைத்தாலும் மந்திர ஜபம் செய்தாலும் அது சாதாரணமாக பெறுகிறத விட பல லட்சம் மடங்கு பலனை தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இது 123 வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய மிக நீண்ட கிரகணமாக பார்க்கப்படுது. வழக்கமாக கிரகணங்கள் 1 முதல் 3 நிமிடங்களுக்கு நிகழ்ந்துவிடும். ஆனால் இந்த சூரிய கிரகணம் சுமார் 6 நிமிடம் 23 வினாடிகள் வரை நீடிக்கும் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. 21வது நூற்றாண்டின் மிக நீளமான கிரகணம் இதுதான் என்று சொல்லப்படுது. இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரிய வாய்ப்பு கிடையாது. இந்த கிரகணமானது தெற்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவில் சில பகுதிகளில் தெரியும். இந்த கிரகணம் அது போல் Algeria, Tunisia, Libya, Egypt, Sudan, Saudi Arabia, Yemen, Somalia போன்ற நாடுகளில் தெரியும். தெற்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் தெரியும். இந்தியாவில் தெரிய வாய்ப்பு கிடையாது. 6 நிமிடங்கள் 23 வினாடிகள் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி இரவு தான் நடக்குது. அதனால் இந்த கிரகணம் பார்க்க முடியாது. இதற்கு முன் 1991ஆம் ஆண்டில் இதே போன்று நீண்ட சூரிய கிரகணம் நிகழ்ந்தது. இதற்கு பிறகு மீண்டும் 2114 ஆண்டு தான் இப்படி ஒரு கிரகணம் நிகழும். ஸோ இந்தியாவில் இந்த கிரகணம் பகுதியளவே காண முடியும் என கூறப்படுகிறது. ஸோ இப்போ கிரகணம் நடக்கிறத பற்றி இவ்வளோ தூரம் ஷேர் பண்ணிட்டேன். இப்போ இந்த சக்தி வாய்ந்த சூரிய கிரகணத்தின் போது செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் சிலது இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டு சொல்கிறேன். ஸோ என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயங்களை சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரகணத்தின் போது தியானம் மற்றும் மந்திரங்கள் ஜெபிங்க. கிரகண நேரத்தில் ஆன்மீக சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் தியானம் செய்வது, மந்திரங்கள் ஜெபிப்பது நல்லது. வேறு எதையும் கிரகணத்தின் போது செய்யக்கூடாது. அப்புறம் மெயினாக மௌனத்தை காக்கணும். ஏன்னா கிரகணத்தின் போது மௌனம் காப்பது மன தெளிவை அதிகரிக்கும். அதனால் மௌனத்தோடு இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் மூணாவது ஜபம் செய்யணும். ஆக்சுவலி பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் திரும்ப சொல்லுதல் போன்ற செயல்களில் கிரகணத்தின் போது ஈடுபடணும். அதே போல் வீட்டில் விளக்கேற்றி இறைவனை வழிபாடு செய்யணும். அப்படியெல்லாம் இருந்தால் உங்களோட வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. ஸோ ஜபம் செய்கிறது, மௌனம் காக்கிறது, தியானம் மற்றும் மந்திரங்கள் ஜெபிக்கிறது, இதெல்லாம் கிரகண டைமில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்பது குறிப்பிடப்படுது. அதனால் மறக்காமல் இதெல்லாம் வந்து செய்யுங்க. அப்புறம் செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்குது. ஏன்னா சந்திர கிரகணத்தை காட்டிலும் சூரிய கிரகணம் ரொம்ப ஆபத்தானது. அதனால் செய்யக்கூடாத சில விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குல்ல, அதையும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யாமல் இருங்க. ஸோ என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு, கிரகணம் நடக்கக்கூடிய நாள் முழுக்க சுபகாரியங்கள் செய்ய வேண்டாம். திருமணம், புதுமனை புகுவிழா இந்த மாதிரி சுபகாரியங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது, கிரகணம் நடக்கும்போது தூங்க வேண்டாம். கிரகணத்தின் போது தூங்குவது ஆன்மீக ரீதியாக நல்லதல்ல. ஆன்மீக ரீதியாக மட்டும் கிடையாது, ஜோதிட ரீதியாகவும் நல்லதல்ல. அதனால் கிரகண நேரத்தின் போது தூங்க வேண்டாம். அப்புறம் கிரகணம் நடக்கும்போது சிலைகளை தொட வேண்டாம். ஏன்னா பல மரபுகளில் சிலைகள் மூடப்பட்டிருக்கும், கோயில்களும் கிரகணத்தின் போது மூடப்பட்டிருக்கும். இந்த சமயத்தில் கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய சிலைகளையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகளையோ தொடுவதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் மெயினாக இன்னொரு விஷயம் என்னென்னா, கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது. கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதையும் சரி சாப்பிடுவதையும் சரி தவிர்க்க வேண்டும். இதை ரெண்டையுமே பண்ணிங்கன்னா ரொம்பவே ஆபத்து. அதனால் இதை ரெண்டையுமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண்ணக்கூடாது. அப்புறம் 2025 ஆண்டு கரெக்டாக செப்டம்பர் 21ஆம் தேதி அபூர்வ சூரிய கிரகணம் நிகழ இருப்பதாக சமூக வலைத்தளங்களில் உலகம் முழுவதும் தாள்கள் தற்போதே பரவி வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த அபூர்வ சூரிய கிரகணம் நிகழ்வது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுவாக நிகழ்கிறது, அது ரொம்ப முக்கியம். அதனால் இந்த சூரிய கிரகணத்தை சாதாரணமாக பார்க்கக்கூடாது. 2025 ஆண்டின் சூரிய கிரகணம் இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்கிறதுனால இந்த நாளே ரொம்ப எச்சரிக்கையான நாள் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த எச்சரிக்கையான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் இந்த எச்சரிக்கையான விஷயத்தை வந்து ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் அவங்களோட இதுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, இனி வந்து நிறைய சூரிய கிரகணத்தை பற்றி தாள்களை வந்து ஷேர் பண்ணுவேன். ஏன்னா இந்த சூரிய கிரகணம் வந்து மகாலய அமாவாசையில் நடக்குது, பெரிய அமாவாசையில்.
அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.